அகத்திய முனிவரின் சீடரான இடும்பன் சிவகிரி, சக்திகிரி ஆகிய இரண்டு மலைகளை காவடி போல் சுமந்து வந்தான். இளைப்பாறுவதற்காக காவடிகளை கீழே வைத்தான். மீண்டும் தூக்க முயன்றான். ஆனால் தூக்க முடியவில்லை. அப்பொழுது சுற்றம் முற்றும் பார்த்தான். அப்பொழுது ஒரு மலையில் சிறுவனாக முருகப்பெருமான் அமர்ந்து கொண்டிருந்தார். அப்போது அந்த சிறுவனை பார்த்து, யார் நீ, எதற்காக மலை மீது அமர்ந்து கொண்டிருக்கிறாய்? கீழே இறங்கு என்றான். அப்பொழுது முருகப்பெருமான், இது என்னுடைய மலை என்று கூறினார். உடனே இடும் கோபமுற்று முருகப்பெருமானை தாக்க முயன்றான். தண்டாயுதத்தினால் இடும்பன் மீது லேசாக இடிக்க அந்த இடியை தாங்காது இடும்பன் கீழே விழுந்து மாண்டான். மகாவீரனான தன் கணவன் இறந்ததைக் கண்ட இடும்பி ஓடி வந்து கதறுகிறாள். சிறு குழந்தை வடிவில் இருந்த குமரக்கடவுள் காலடியில் விழுந்து கதறுகிறாள். உடனே முருகன் மயில் மீது அவளுக்கு காட்சி தருகிறார். தூங்கி எழுந்தது போல் இடும்பனும் எழுந்து கொள்கிறான். தன்னை சோதித்தது தான் தொண்டு செய்ய விரும்பிய பழனியாண்டவராகிய குமரக்கடவுள். இடும்பனே, இந்த மலைகள் இனி இங்கேயே இருக்கட்டும். குருமுனியும் இங்கு வந்து வழிபடட்டும். பக்தர்களும் உன்னை போல் காவடி கட்டி எடுத்துக்கொண்டு வந்து முதலில் உன்னை வணங்கி வழிபட்டு பின் என்னை வந்து வழிபடட்டும் என்று கூறி மறைகிறார். அது முதல் பழனிமலைக்கு காவடி எடுத்து வரும் பக்தர்கள் முதலில் இடும்பனையும் பின் தண்டபாணியையும் வழிபட்டு வரலானார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும்.